ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். கன்சிகா என்டர்பிரைசஸ் தீபாவளி குலுக்கல் 19வது மாத குலுக்கல் வந்து பண்ணிடலாம் வாங்க. சாருக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அதனால குலுக்கல் இன்னைக்கு நான் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். பேமெண்ட் பண்ணவங்க லிஸ்ட் வந்து ஆல்ரெடி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தோம். ஸோ அவங்களோட டோக்கன்ஸ்மே வந்து இங்கே அடுக்கி வச்சிருக்கோம். ஒரு தடவை செக் பண்ணிவிடுங்க.
கார்டு சரியாம்மா எழுதி வச்சிட்டீங்களா?
டோக்கன்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து பாக்ஸில் போட்டுடலாம். பாக்ஸ் பாருங்கள், எப்பவும் போல் சார் சொல்கிற மாதிரி எம்டியாக இருக்குது. இன்னைக்கு குலுக்கலுக்கு யாருமே வரல, ஓகேவா? ஸோ டோக்கன் நானே எடுத்துடுறேன். டோக்கன் நம்பர் 43 யாருன்னு பார்க்கலாம் வாங்க. டோக்கன் நம்பர் 43, பேர் வந்து தீக்ஷா. Phone number 9789361486. பேர் வந்து Deeksha. Phone number 9789361486. Token number M43. So இவங்களுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறோம். இல்லை கேஷாக கொடுத்தோன்னா ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து போடுறோம். Thank you.